என்ன தனம், கேஸ் வாங்குற ஆபீஸ்ல இவ்ளோ கூட்டமா இருக்கு?
அது கேஸ் வாங்க வந்த கூட்டம் இல்ல, பக்கத்துல கேஸ் வாங்க லோன் வாங்க வந்த கூட்டம்.
என்ன கேஸ் வாங்க லோனா?
ஆமா, வருஷத்துக்கு 6000ல இருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் நம்ம வீட்டு கேஸுக்கு செலவாகுது.
ம் ம்.
தினசரி சம்பளம் வாங்குற நாமெல்லாம் என்ன பண்ணுவோம் சொல்லு?
இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாரும் இங்க வந்து உக்காந்துருக்காங்களா?
என்னத்த சொல்ல, வா போவோம்.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
அதனால் கர்நாடகா எலெக்ஷனுக்காக தான் அதை டிலே பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் பண்ணினாங்க. அதிமுக அது நடக்கல. பாஜக ஊழல், அவங்க எலக்ட்ரல் பாண்டில் அவங்க ஊழல் பண்ணியிருக்காங்க, அதையும் பேசுங்க, திமுக பண்ணதையும் பேசுங்க, எல்லாத்தையும் பேசுங்க. மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு தெளிவாக பிரேமலதா பேசுகிறாங்க. அதாவது மிரட்டினாங்கன்னு பேசுகிறாங்க, எங்களை பயமுறுத்தினார்கள், எங்களை அக்கௌண்ட்டெல்லாம் முடக்கிடுவேன்னு சொன்னாங்கன்ற அளவுக்கு பேசுகிறாங்க. ஜெயலலிதாவின் கனவை சிதைத்த பாவம் உங்களுக்கு சேரும்னு பிரதமர் சொல்கிறாருல்ல, அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் ஜெயலலிதாவோட இதுக்கு மாறா போறீங்கன்னு தான் அவர் சொல்கிறாரு, அவர் உங்கள் நோக்கத்துக்கு மாறா செயல்படுறீங்கன்னு தானே சொல்கிறாரு. அப்போ நீங்கள் ஏன் பதில் சொல்லாத இருக்கீங்க? மார்ச் போட்டு கொடுத்த விஷயம் எப்படி அன்னைக்கு காலையிலே பேப்பரில் வரும், வர சான்ஸே இல்லை. இப்போ முதல்லயே அது லீக் ஆகிட்டா என்ன விஷயம்? இதெல்லாம் திட்டமிட்ட ஒரு ஏற்பாடா? இவர் போட்ட உடனே அங்கே பிரைம் மினிஸ்டர் உடனே ட்வீட் பண்ணுறாரு. அப்போ அதெல்லாம் வந்து ஒட்டுமொத்தமாக பேசி பாஜக இது பண்ணுறாங்க. ஆனால் அவங்க எதிர்பார்த்த அளவு கச்சத்தீவோட விஷயம் வந்து தமிழ்நாடு பாலிடிக்ஸில் ரொம்ப அளவு ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. திமுக அணிக்கும் அதிமுக அணிக்குமான ஒரு போட்டியாக தான் இங்கே மாறி இருக்கு. ஏன்னா அதிமுகவுடைய அந்த அடிப்படை பலம்ன்றதை நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. ஸோ ஒரு அதிமுக வந்து ஒரு 20% வாங்கினா கூட இவங்க வந்து நாம் தமிழர் வந்து ஒரு 14-13% வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாஜகவும் ஒரு 12-13% வாங்கியிருக்கு. ஸோ இந்த மாதிரி இவங்க ஓட்டெல்லாம் பிரியறதுனால திமுக சாலிடாக 40%.
இப்போ அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரங்களில் பேசிகிட்டு இருக்கும்போது ரெண்டு விஷயங்களை வைக்கிறாரு. ஒன்று வந்து அதிமுக 30 எம்பி இருக்கிற காலகட்டத்தில் நாங்கள் வந்து காவிரி விஷயத்துக்காக போராடி பாஜகவையே எதிர்த்து நாடாளுமன்றத்தை ஸ்தம்பிக்க வைத்தோம் அப்படின்னு. அது மாதிரி திமுக எம்பிக்கள் என்ன செய்தாங்க?
அதாவது முதல்ல வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், இவங்க வந்து அதையே சொல்லிட்டு இருக்காங்க அடிக்கடி, அதில் எந்த விதமான உண்மையும் கிடையாது. நாடாளுமன்றத்தை முடக்கினது உண்மைதான். ஆனால் இவங்க முடக்கிறதுனாலேயே வந்து பாஜக அது பண்ணலை. 2018 நீங்கள் அதை எடுத்து பாருங்க வரலாறு. கரெக்டாக வந்து அவங்க எப்போ தெரியுமா பண்ணினாங்க? சுப்ரீம் கோர்ட் சொல்லியும் பண்ணாத இருந்ததுக்கு காரணம் கர்நாடகா எலெக்ஷன்ஸ்க்காக தான் பண்ணாத இருந்தாங்க. இவர்கள்லாம் 22 நாள் முடிஞ்ச பிறகு அங்கே கர்நாடகாவில் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு தான் ஒரு பல்லு இல்லாத ஒரு ஆணையத்தை அமைச்சாங்க. அந்த ஆணையத்துக்கு வந்து அணையோட ஷட்டரை திறந்து விடுறதுக்கோ மூடுறதுக்கோ எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. அந்த மாதிரியே ஒரு ஆணையம் தான் அங்கே உட்காந்துருக்கு ஆக்சுவலாக. அதனால வந்து இவங்க சொல்லி 22 நாள் முடக்கிறதுனால இல்லை, பாஜகவோட அரசியல் நோக்கம் என்னன்னா கர்நாடகா ஆளுங்க கோச்சிக்கு போறாங்க, இவங்களை பத்தி கவலை இல்லை, அதிமுக பண்ணதை பத்தி கவலை இல்லை, கர்நாடகா எலெக்ஷன் முன்னாடி பண்ணால் அங்கே ஓட்டு போயிடும்ல, அதனால கர்நாடகா முடிஞ்ச பிறகு தான் சுப்ரீம் கோர்ட் டைரக்ஷன் படி அது நடந்ததே தவிர அதிமுக அது நடக்கலை. அவங்க என்ன நினைச்சாங்களோ அதை பண்ணாங்க, அவ்வளோதான்.
பாஜகவுடைய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் அதிமுக எம்பிக்கள் பண்ணி
இல்லை, அப்படி என்ற ஒரு பேச்சும் உண்டு. அந்த சமயத்தில் எதிர்கட்சிகள் பல முக்கியமான கோரிக்கைகளெல்லாம் கிளப்ப முடியாது அதிமுக அதை பண்ணினாங்க.
தெலுங்கானா.
தெலுங்கானா இஷ்யூலாம் வந்தது அப்போ அந்த மாதிரிலாம் பண்ணினாங்க. அப்படின்ற போது இவங்க வந்து எதிர்கட்சிகளோட குரல் எடுபடாத அளவுக்கு இவங்க பண்ணினாங்க அப்படின்றது ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. பட் நம்மளுடைய பாயிண்ட் என்ன, அதுக்குள்ள கூட போகல. நீங்க சொல்றதுனால அவங்க பாஜக பண்ண, பாஜக கர்நாடகா எலெக்ஷன்ஸ்னால தான் பண்ணாங்க. நீங்க வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா எலெக்ஷன் நடந்ததுக்கும் இவங்க எப்போ முடிச்சாங்க, அந்த அப்புறம் அவங்க எப்போ அனௌன்ஸ் பண்ணாங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிலே தெரிஞ்சிடும் உங்களுக்கு ஆக்சுவலாக. அதனால் கர்நாடகா எலெக்ஷனுக்காக தான் அதை டிலே பண்ணாங்க, அதுக்கப்புறம் தான் பண்ணினாங்க. அதிமுக அது நடக்கலை.
இன்னொன்று சொல்லக்கூடிய விஷயம், பிரதமர் எப்படி எதிர்கட்சிகள் மேல ஊழல் சொல்றாரோ அதே மாதிரி திமுக அரசாங்கம் லஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது. இந்த லஞ்சம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த தேர்தல் தான் உங்களுக்கு ஒரு சிறந்த விஷயம். இந்த முறையும் நீங்க திமுக வெற்றி பெற வைத்து விட்டீங்கன்னா தமிழகத்தை யாராலும் காப்பாற்ற முடியாது அப்படின்ற.
இந்த தேர்தலில் வந்து அவர் வந்து மத்திய அரசோட ஊழலை பற்றி தானே பேசணும். இது நடக்கிறது பார்லிமெண்ட் எலெக்ஷனு. இது மாநில எலெக்ஷனாக இருந்தால் நீங்கள் திமுக ஊழலை பற்றி பேசுங்க. என்னென்ன இப்போ உங்கள் பேர்லேயே நிறைய ஊழல் இருக்குது, அதையும் அவங்க பேசுவாங்க, நீங்களும் பேச. இப்போ திமுகவுக்கு பாஜகவை பற்றி பேசுறதுக்கே நேரம் சரியாக இருக்குது, உங்களை பற்றி பேசுறதுக்கு நேரம் இல்லை. ஆனால் நீங்கள் முழுக்க முழுக்க திமுகவை பற்றி பேசுறீங்க. இப்போ தான் லேசாக நீங்கள் பாஜகவை டச் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க. அது இன்னும் தேர்தலில் இருக்கும்போது எவ்வளோ தூரம் பேசுவீங்கன்னு தெரியாது. ஸோ நடக்க போகிற மத்திய பாராளுமன்ற தேர்தலில் வந்து பாஜக அட்டாக்கு, பாஜக ஊழல், அவங்க எலக்ட்ரல் பாண்டில் அவங்க ஊழல் பண்ணியிருக்காங்க, அதையும் பேசுங்க, திமுக பண்ணதையும் பேசுங்க, எல்லாத்தையும் பேசுங்க. எவ்வளோ விஷயத்தில் நடந்திருக்கு, மத்திய அரசில் என்னென்ன ஊழல் நடந்திருக்கு அதெல்லாம் பேசுங்க, நீங்களும் பேசுங்க, திமுகவும் பேசட்டும், மத்திய அரசை பற்றி தெரிஞ்சுப்பாங்க. நீங்கள் வந்து வெறும் திமுகவை பற்றி மட்டும் பேசியிருந்தீங்கன்னா அது வந்து நீங்கள் பாஜக கூட்டணி விட்டு நான் வெளில வந்துட்டேன்னு சொல்கிற உங்களுக்கு வந்து ஓட்டுகளை வாங்கி தராது. ஸோ இது வந்து மோடி தொடர வேண்டுமா வேண்டாமான்றது சம்மந்தப்பட்ட ஒரு தேர்தல். அதில் நீங்கள் ஒரு அவுட் ஆஃப் the ஃபோக்கஸில் போய் நீங்கள் பேசுனீங்கன்னா நீங்கள் எடுபட மாட்டீங்க. ஆக்சுவலாக ஏற்கனவே உங்கள் கேண்டிடேட்லாம் ரொம்ப தெரியாத கேண்டிடேட்லாம் போட்டு வச்சுருக்கீங்க. அதனால் எந்த அளவுக்கு அது ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியாது. அதனால் உங்கள் பிரச்சாரம் அல்லது பிரேமலதா பிரச்சாரம் மூலமாக தான் ஓரளவுக்கு நீங்கள் இந்த விஷயங்களை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போக வேண்டிய நிலையில் இருக்கீங்க. பிரேமலதா எவ்வளோ பரவாயில்ல, மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு பேசுகிறாங்க அவங்க ஆக்சுவலாக.
இல்லை, இப்போ பிரேமலதா இன்னொரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே, கூட்டணிக்கு வரவில்லை என்றால் வங்கி கணக்கில் முடக்குவோம் அப்படின்னு மிரட்டினாங்கன்னா சொல்றாங்க. அந்த மாதிரியான மிரட்டல் எதிர்கட்சிகளுக்கு கூட்டணிக்கு வர வைக்கிறதுக்காக அப்படி எல்லாம் இருந்திருக்குமா?
இல்லை, அதாவது மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு தெளிவாக பிரேமலதா பேசுகிறாங்க. அதாவது மிரட்டினாங்கன்னு பேசுகிறாங்க, எங்களை பயமுறுத்தினார்கள், எங்களை அக்கௌண்ட்டெல்லாம் முடக்கிடுவேன்னு சொன்னாங்கன்ற அளவுக்கு பேசுகிறாங்க. ஆனால் அதெல்லாம் பண்ணக்கூடியவங்க தான் பிஜேபி. அதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் நான் பார்க்கல. ஆனால் பிரேமலதா வந்து இன்னும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும். ஸ்பெசிஃபிக்காக வந்து யார் உங்களை மிரட்டினாங்க, எந்த சூழலில் மிரட்டினாங்க, என்னைக்கு மிரட்டினாங்க. ஏன்னா உங்களை பற்றி என்ன குற்றச்சாட்டுனா, நீங்கள் பாஜகட்டையும் அதிமுகட்டையும் மாறி மாறி பேச்சுவார்த்தை நீங்கள் நடத்திருந்தீங்க. அதனால் நீங்கள் சொல்கிறத நாங்கள் எவ்வளோ தூரம் நம்புறதுன்னு ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதனால் பாஜக பண்ணுவாங்கிறதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் நீங்கள் இன்னும் ஸ்பெசிஃபிக்காக வந்தால் தான் நீங்கள் சொல்கிறத மக்கள் நம்புவாங்க. அதனால் உடனடியாக வெளிப்படையாக வாங்க, உங்களை யார் மிரட்டினது, எதுக்காக மிரட்டினாங்க, எப்போ மிரட்டினாங்க, எந்த சூழல் அது நடந்ததுன்னு மக்கள்கிட்ட தெளிவாக சொல்லுங்கள். நீங்கள் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு பேசுறீங்கல்ல, பிரேமலதா பேசுகிறாங்க, எடப்பாடியே பேச மாட்டேங்கிறாருங்க. அது மாதிரி இவருக்கு பேசுகிறாங்க, இந்த அம்மா பேசுகிறாங்க. அப்போ நீங்கள் ஆமாம்
இப்போ அந்த இவர் விஜயபாஸ்கர் வீட்டில் இடி ரைடுக்கே வந்து காரணம் வந்து திமுக தான் அப்படின்னாரு.
அதான் சொல்கிறேன். அதாவது இவருக்கு வந்து நேரடியாக வந்து மோடி அவர்களை வந்து குறை சொல்கிறதுக்கான எந்த விதமான ஒரு தைரியமும் இவருக்கு துணிச்சலும் கிடையாது. ஆனால் அந்த விஷயத்தில் ஒரு துணிச்சலாக வர வேண்டிய அவசியம் இருக்குது. அந்த வந்தார்னா வந்து நிச்சயமாக வந்து மத்திய அரசோட ஊழலையும் சேர்த்து பேசிட்டு இந்த மாதிரி தேமுதிக இது மாதிரி சொல்கிறாங்க, நாங்கள் வந்து அதிகாரத்துக்கு பணத்துக்கு ஆசைப்பட்டால் நாங்கள் பாஜக கூட்டணியில் இருந்துருப்போம்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கார். சரி, நாங்கள் அதை பற்றி கேட்க விரும்பல. அதிகாரத்துக்கோ பணத்துக்கோ ஆசைப்படல, நீங்கள் வெளியில் வந்துட்டீங்கல்ல, இன்னமும் நீங்கள் ஏன் பாஜகவை பற்றின தீவிரமான விமர்சனத்தை நீங்கள் வைக்க மாட்டேன்றீங்க? நீங்கள் ஜெயலலிதாவின் கனவை சிதைத்த பாவம் உங்களுக்கு சேரும்னு பிரதமர் சொல்கிறாருல்ல, அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் ஜெயலலிதாவோட இதுக்கு மாறா போறீங்கன்னு தான் அவர் சொல்கிறாரு, அவங்க நோக்கத்துக்கு மாறா செயல்படுறீங்கன்னு தானே சொல்கிறாரு. அப்போ நீங்கள் ஏன் பதில் சொல்லாத இருக்கீங்க? இந்த விஷயத்துக்கு நீங்கள் பதில் சொல்லுங்க அட்லீஸ்ட், அதுக்கு ஏன் சொல்ல மாட்டேன்றீங்க? இந்த மாதிரி பல விஷயங்கள் அதிமுக நோக்கி வைக்கப்படுற விஷயம், பல விஷயங்களுக்கு இந்திய எதிர்ப்பு பிஞ்சு போன செருப்புன்றார் அண்ணாமலை. நீங்கள் ஏன் பேசாமல் இருக்கீங்க? ஒன்றுமே பதில் சொல்ல மாட்டேன்றீங்களா? அண்ணா பேர்லாம் கட்சி வச்சிருக்கீங்க, இதுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லுங்கள். இதெல்லாம் நீங்கள் அடக்க வாசிங்கன்னா நீங்கள் இன்னும் பாஜக பின்னாடி இருக்கீங்கன்னா மக்கள் எண்ணுவாங்க.
அண்ணாமலை இந்த பேச்சுக்கு சீமான் கடுமையான எதிர்வினை ஆற்றிருக்காரு.
வாங்க, சீமான் கடுமை எதிர்வினை ஆற்றாரு, திமுகலையும் பல பேர் எதிர்வினை ஆற்றுறாங்க, அது வேற விஷயம். நம்மளுடைய பாயிண்ட் என்னன்னா, நீங்க ஏன் பேச மாட்டேங்கிறீங்க அண்ணாமலை?
இல்லை, இப்போ கச்சத்தீவு விவகாரம் ரொம்ப பெரிய பூதாகரமாக எடுத்துருக்குது. ஜெய்சங்கர் கேரளாவில் பேசும்போது மீண்டும் சொல்லியிருக்காரு, அது திமுக தான் ஒப்புதல் அளித்ததுன்றத என்ன பேச்சுவார்த்தை நடந்ததுன்னு சொல்கிறாரு. அதில் அதிமுக வந்து 2014 வழக்கு தொடுத்தாங்க, ஜெயலலிதா தான் வழக்கு தொடுத்தது. அது இன்னும் உச்சநீதிமன்றத்தில் பெண்டிங்கில் இருக்க அந்த கேஸில். அதில் நீங்கள் ஒரு அஃபிடவிட் போட்டாலே போதும், 10 ஆண்டுகள் கிடப்பில் போட்டவங்க நீங்கள் தானே பாஜகவை எதிர்த்து தானே பேசியிருக்காரு எடப்பாடி.
சார், அதுக்கு முன்னாடி 2008 கலைஞர் ஒரு வழக்கு போட்டார் சார் சுப்ரீம் கோர்ட்டில் கச்சத்தீவுக்காக. இவங்களுடைய பாயிண்ட் என்னன்னா வந்து திமுக வந்து அவங்களுக்கு தெரிஞ்சே தான் கொடுத்தாங்க, திமுக தடுக்கலன்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. அவங்க வந்து இது திட்டம் போட்டு கொடுக்கறது காங்கிரஸ் தீர்மானிச்சிட்டாங்க. இந்த சர்வதேச அரசியல் அல்லது தென்கிழக்காசிய அரசியலில் ஒரு முக்கியமான ஒரு பேச்சுவார்த்தையாக அது இருந்திருக்கு. ஏதோ ஒரு ரகசியமான ஒரு விஷயங்களுக்காக இந்திரா காந்தி அது பண்ணியிருக்காங்க. அது வந்து தேசம் சம்பந்தப்பட்ட விஷயம். அந்த ஆவணங்கள்லாம் ஒரு அண்ணாமலை வந்து ஆர்டிஐயில் வாங்க, ஆர்டிஐயில் இதுக்கு முன்னாடி பல விஷயம் கேட்டிருக்காங்க, கச்சத்தீவை பற்றி ஒன்றுமே சொல்லலை. ஆனால் அண்ணாமலை கேட்டோடனே ரகசிய ஆவணங்கள் உட்பட எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க. அது எப்படி கொடுத்தாங்கன்னு தெரியல. ஒரு குறிப்பிட்ட ஆர்டிஐயில் குறிப்பிட்ட பிரிவுப்படி அதெல்லாம் கொடுக்கவே கூடாது. இவருக்கு எப்படி கிடச்சின்னு தெரியாது. ரெண்டாவது, இவருக்கு கொடுத்த அதிகாரி அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்காரா, அந்த பேர் உள்ள அதிகாரி இருக்காருன்னு ஒரு சந்தேகத்தை வேறு கிளப்புறாங்க. ரெண்டாவது, அவர் கொடுக்கப்பட்ட தேதி வந்து 31ஆம் தேதி, ஆனால் அன்னைக்கு காலையிலே பேப்பரில் வருது. 31 மார்ச் போட்டு கொடுத்த விஷயம் எப்படி அன்னைக்கு காலையிலே பேப்பரில் வரும்? வர சான்ஸே இல்லை. இப்போ முதல்லயே அது லீக் ஆகிட்டா என்ன விஷயம்? இதெல்லாம் திட்டமிட்ட ஒரு ஏற்பாடா? இவர் போட்ட உடனே அங்கே பிரைம் மினிஸ்டர் உடனே ட்வீட் பண்ணுறாரு. அப்போ அதெல்லாம் வந்து ஒட்டுமொத்தமாக பேசி பாஜக இது பண்ணுறாங்க. ஆனால் அவங்க எதிர்பார்த்த அளவு கச்சத்தீவோட விஷயம் வந்து தமிழ்நாடு பாலிடிக்ஸில் ரொம்ப அளவு ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதை பற்றி ராமநாதபுரத்துலேயே யாரும் கவலைப்படுவாங்களா எனக்கு தெரியாது. ஏன்னா 50 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம், அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் நடந்து போச்சு. அது இப்போவே 10 வருஷம் நீங்கள் அதை பற்றி பேசவே இல்லை. ஆக்சுவலாக அதெல்லாம் 74 போட்ட ஒப்பந்தத்தில் கிளியராக போட்டாங்க. அதுக்கப்புறம் 76 அவங்க போட்ட ஒப்பந்தத்துல தான் அந்த கடல் எல்லையை வகுக்கிற ஒப்பந்தத்துல தான் வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. அந்த ஒப்பந்தம் போடப்பட்ட போது திமுக ஆட்சியிலேயே கிடையாது. 31/1/76 திமுக ஆட்சி கலைக்கப்பட்டு விட்டது. இந்த ரெண்டாவது ஒப்பந்தம் போட்ட தேதி வந்து மார்ச் 76. அதில் திமுக ஆட்சியிலேயே இல்லை. அவங்களுக்கும் ஒப்பந்தத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. அதில் தான் உரிமைகள்லாம் பறிக்கப்படுது. அதை போட்டது காங்கிரஸ், அதில் சந்தேகம் கிடையாது. திமுக அவங்க சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அதனால் வந்து அரசியல் ரீதியாக வந்து அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இங்கே சொல்லி ஓட்டு கேட்க முடியல, ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லலாமா பார்க்குறாங்க. நிச்சயமாக கச்சத்தீவு விஷயத்தில் வந்து அது ஒரு அவுடேட்டட் பிரச்சனையாக இருக்கிறதுனால 10 வருஷமாக நீங்கள் அதை ஒன்றும் பண்ணாமல் நீங்கள் தூங்கி இருந்துட்டு இப்போ திடீர்னு மூச்சு அதை குரல் கொடுக்கும்போது அது எடுபடாது என்பது என் கருத்து.
இப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் பல தேர்தல்களில் பார்த்துருப்பீங்க, எல்லா தலைவர்களும் பிரச்சார களத்தில் இருக்கிறாங்க. இந்த பிரச்சார யுக்தி எந்த அளவுக்கு வாக்கு வங்கியில் பெற்று தரும்? தமிழ்நாட்டில் பார்க்கும்போது எந்தெந்த கட்சிகளுக்கு ஒரு பிரதான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறதுக்கான விஷயம் இருக்குது.
இல்லை சார், அதாவது தமிழ்நாடோட தேர்தல் களம் இப்போ எப்படி இருக்குன்னா, பாஜக வந்து அதை எப்படி மாற்றிருக்காங்கன்னா, அவங்க ஒரு 8-9 முக்கியமான ஆட்களை நிற்க வைக்கிறதன் மூலமாக தேர்தலை வந்து ஏதோ பாஜகவுக்கும் திமுகவுக்குமான தேர்தலாக மாற்றிருக்காங்க. ஏன்னா சித்தாந்த ரீதியிலையும் சரி, திமுக கவர்மெண்ட்டுக்கு பல குடைச்சல்கள் கொடுக்கறது, தடைகளை ஏற்படுத்துறது கவர்னர் மூலமாக, இந்த மாதிரி பல விஷயங்கள், நிதி கொடுக்காத இருக்கிறது போன்ற பல விஷயங்கள் பண்ணிட்டு எங்களுக்கும் அவங்களுக்கு தான் போட்டின்ற மாதிரி ஒரு முக்கியமான ஒரு 8 7 8 முருகனையோ அண்ணாமலையோ இல்லை நயினார் நாகேந்திரனோ இல்லை தமிழிசை சவுந்தரராஜனோ இல்லை பொன்னாரோ ராதிகாவோ இது மாதிரி முக்கியமான ஆட்களை நிறுத்த ஏசி சண்முகமோ முக்கியமான ஆட்களை நிறுத்துறது மூலமாக போட்டியை வந்து எங்களுக்கும் திமுகவுக்குன்ற ஒரு இமேஜை உண்டாக்கியிருக்காங்க. ஆனால் அது தவறு. ஏன்னா அவங்க சொல்கிற அந்த 7-8 தொகுதிகள் தவிர மற்ற தொகுதிகள்ன்றது போட்டின்றது திமுக அணிக்கும் அதிமுக அணிக்குமான ஒரு போட்டியாக தான் இங்கே மாறி இருக்கு. ஏன்னா அதிமுகவுடைய அந்த அடிப்படை பலம்ன்றதை நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. அதில் வந்து பெண்கள் ஓட்டு இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கலாம். ஏன்னா திமுகவுடைய பெண்கள் நல திட்டங்கள் காரணமாக அதிமுக போக வேண்டிய பெண்கள் ஓட்டுகள் பெருமளவு குறைஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி அந்த அதிமுக என்கிற கட்டுமானம் அப்படியே தான் இருக்குது. ரெட்டலை சின்னம் அதுக்கு கூடுதல் அட்வான்டேஜாக இருக்குது. ரெண்டாவது வந்து ஒரு கேண்டிடேட் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கேண்டிடேட் நல்ல கேண்டிடேட்டாக இருக்கணும். இல்லை ஏற்கனவே போட்டி போட்டு வின் பண்ண கேண்டிடேட்டாக இருந்தால் கடந்த காலத்தில் வந்து அவன் வந்து தொகுதிக்கு ஏதாவது செஞ்சிருக்கணும், நல்ல பேர் வாங்கியிருக்கணும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கட்சி பலம் இருக்கணும், இன்னொன்று கூட்டணி பலம் இருக்கணும், ஜாதி பலம் இருக்கணும், அதிகார பலம் இருக்கணும். ஸோ இந்த மாதிரியான இவ்வளவு பலங்கள் இருக்கும்பொழுது தான் வந்து அவங்க ஒரு கேண்டிடேட் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ திமுகவை பொறுத்த மட்டும் அவங்களோட கேண்டிடேட் எல்லாருக்குமே வந்து பணபலம் இருக்குது, கட்சி பலம் இருக்குது, கூட்டணி பலம் இருக்குது. அதனால் வந்து அவங்களுக்கு எதிராக இருக்கிற வாக்குகள்லாம் பிரிஞ்சு மூணாக பிரிஞ்சு போகிறத பார்க்குறோம். அவங்க பலமாக கூட்டணியாக பலமாக இருக்காங்க. பட் அதிமுகவில் வந்து வேட்பாளர் பலம் கிடையாது, கட்சி பலம் ஓரளவுக்கு இருக்குது, கூட்டணி பலம் கிடையாது, தேமுதிக மட்டும்தான் இருக்குது. பாஜகவில் பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து கூட்டணி பலம் கிடையாது, பாமக மட்டும் இருக்குது, மற்றவங்களாம் ஒற்றை ஆட்களாக இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பிரச்சார பலம் வந்து ஓரளவுக்கு இருக்குது. அதிமுகவுக்கும் ரெண்டே பிரச்சாரகர் தான், பிரேமலதாவும் எடப்பாடியும் தான். திமுகவில் வந்து ஸ்டாலின் பண்ணுறாரு, உதயநிதி பண்ணுறாரு, கமல்ஹாசன் பண்ணுறாரு, கனிமொழி பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சார படை ஓடிட்டு இருக்கு. பாஜகவில் பிரதமரோ அமித்ஷாவோ வந்து பண்ணாதான் பிரச்சாரம், மற்றவங்கெல்லாம் தொகுதியில் லாக் ஆகிட்டாங்க. நாம் தமிழர் வந்து ஒன் மேன் ஆர்மி மாதிரி சீமான் தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணுறார். அவருடைய பிரச்சாரத்துக்கு இந்த வாட்டி ஓரளவுக்கு பலனும் இருக்கும். சின்னத்தை மாற்றினதுனால அவருக்கு வந்து ஓட்டு குறையலாம் நான் சொல்லலை. நிச்சயமாக அவர் வந்து அவரோட ஓட் பர்சன்டேஜை ஏற்றுறதுக்கான வாய்ப்புகள் 11% 12% வரையும் ஓட்டு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த பிரச்சார பலத்தில் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கான அட்வான்டேஜ் என்னென்னா, அவங்களுக்கு 4-5 பேர் பிரச்சாரம் பண்ணுறாங்க. கமலஹாசன் உட்பட கமலஹாசன், உதயநிதி மேஜராக பண்ணுறாங்க. ஸ்டாலின் வந்து நிறைய இடங்களுக்கு போக முடியாத இடங்களுக்கு இவங்க 2 பேர் போகிறாங்க. கனிமொழி நிறைய இடத்துக்கு போகிறாங்க. ஸோ பாஜகவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சரத்குமார்லாம் பெரிய அளவுக்கு எடுபடுற மாதிரி தெரியல. அவர் போகிற இடத்துலையே ராதிகா கூட்டமே இல்லைன்னு சொல்கிறாங்க விருதுநகரில். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை மட்டுமே வந்து பல இடங்களில் பிரச்சாரம் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கார். ஸோ ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது பிரச்சாரத்தில் வந்து திமுகவுக்கு ஒரு அட்வான்டேஜ், கூடுதல் அட்வான்டேஜ் இருக்கிறத நான் பார்க்குறேன். இப்போ அதிமுகவுக்கும் எடப்பாடிக்கும் நல்ல க்ரௌடு வருதுன்றது உண்மை. ஆனால் அதெல்லாம் ஓட்டாக மாறுமா, எந்த அளவுக்கு ஓட்டாக மாறும் என்பது சந்தேகமான ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அந்த கேண்டிடேட் வந்து செல்வாக்குள்ள ஒரு கேண்டிடேட் இல்லாதனால, கூட்டணி பலம் வந்து பெரிய அளவுக்கு இல்லாதனாலையும் அவங்களுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கிறத நான் பார்க்குறேன். அதே சமயம் பாஜக ஓட்டு வங்கி உயர்த்தும். நாம் தமிழர் பாஜகவையும் அட்டாக் பண்ணுறாங்க, திமுகவையும் அட்டாக் பண்ணுறாங்க, அதிமுகவையும் அட்டாக் பண்ணுறாங்க. அவங்களுக்கு அட்வான்டேஜ், எல்லாரையும் அட்டாக் பண்ணுறாங்க. அதனால் அவங்க கூடுதலாக ஒரு கமிட்டடான ஒரு ஓட் பேங்க் அவங்க வந்து கிரியேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. நிச்சயமாக அவங்களோட வாக்கு வங்கியும் ஏறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு அதிமுக வந்து ஒரு 20% வாங்கினா கூட இவங்க வந்து நாம் தமிழர் வந்து ஒரு 14-13% வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாஜகவும் ஒரு 12-13% வாங்கியிருக்கு. ஸோ இந்த மாதிரி இவங்க ஓட்டெல்லாம் பிரியறதுனால திமுக சாலிடாக 40%, குறைஞ்சபட்சம் 40% ஓட்டு எல்லா தொகுதியிலையும் வாங்கிட்டு அவங்க வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்குது. இன்றைக்கி இருக்கிற வரையும் பிரச்சாரம் பார்த்தீங்கன்னா திமுக தான் பிரச்சாரத்தில் லீடிங்காக இருக்கிறத நான் பார்க்குறேன். ஆக்சுவலாக
இப்போ இந்த பல தேர்தல்களை தாண்டி இந்த தடவை தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய தேர்தல் களம் சற்று வித்தியாசமாக படுது. என்னென்னா, முதலிடத்தை வெற்றி வாய்ப்பு அப்படின்னு தாண்டி இரண்டாவது இடம் யார், மூன்றாவது இடம் யார் அப்படின்ற ஒரு கேள்வியும் இங்கே பெருசாக எழுந்து நிற்குது இல்லை. அந்த மாதிரி கட்டத்தை ஃபில்ஃபில் பண்ணுறது யாராக இருக்கும் சார்?
இல்லை, சில இடங்களில் வந்து ரெண்டாவது இடம், உதாரணமாக தெற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடம் வந்து பாஜகவுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கூட இருக்கிறத நம்ம பார்க்குறோம். மேற்குலேயும் அதே மாதிரி பாஜக வாய்ப்புகள் கூட இருக்குது. மத்திய வட மாவட்டங்களில் பாமக இருக்கிறதுனால அந்த அணி ரெண்டாவது இடத்தை பெறத்துக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இருந்தாலுமே பெரும்பாலான தொகுதிகள் பார்த்திங்கன்னா இப்போ திருவண்ணாமலை போன்ற இடங்களில் பாஜக வேட்பாளர் இருக்கார். அவர் எவ்வளோ தூரம் பாமக ஓட்டு அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்னா நமக்கு சொல்ல முடியல ஆக்சுவலாக வந்து. ஸோ சிதம்பரத்தில் பார்த்தா கார்த்திகாயினின்ட்டு பாஜக வேட்பாளர் இருக்கார். அங்கெல்லாம் எவ்வளோ தூரம் அது ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்ல முடியாது. அங்கேருந்து அந்த கட்சியில் இருந்த தடா பெரியசாமி சீட்டு கடைகளில் அதிமுக வந்துட்டார். ஸோ அதனால் வந்து இந்த வட மாவட்டங்களில் எவ்வளோ தூரம் பாமகவோட ஓட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது பாஜகவுக்குன்னு பார்க்கணும். அதை பொறுத்து தான் வந்து, ஏன்னா பெரும்பாலான இடங்களில் வந்து பாமகவே போட்டி போடுறாங்க, பாஜக பெரிய செல்வாக்கு இல்லாதனால. ஸோ தெற்குலேயும் மேற்குலேயும் தான் வந்து பாமகவுக்கும் அதிமுகவுக்கும் ரெண்டாவது இடம் யாருக்குன்றதுல ஒரு போட்டி இருக்குது. ஆனால் இதில் பாஜக நடுவில் ஒரு சூட்சம திருசமன் பண்ணிட்டாங்க. என்னென்னா வந்து சீமானோட சின்னத்தை மாற்றி விட்டானுங்க. அது அவங்க தான் பின்னாடி இருக்காங்க, சந்தேகமே வேண்டாம். அதில் வந்து ஆனால் மாற்றி விட்டால் கூட மைக் சின்னத்தில் கூட, ஏன்னா மூணாவது இடம் வந்து சீமான் வந்துட போகிறாரு, மூணாவது இடம் நம்ம ரெண்டாவது இடத்தை மிஸ் பண்ணாலும் மூணாவது இடம் நம்ம தான் வரணும், அப்போ தான் 26 நோக்கி போகும்போது நம்ம ஒரு ஃபோர்ஸாக வருவோம்னு பாஜக நினைக்கிறாங்க. அதனால் சின்னத்தை மாற்றி விட்டால் அவரோட சீமான் குறைவான ஓட்டு வாங்குவார்னு நினைக்கிறாங்க. அதான் தப்பு. சின்னத்தை மாற்றினாலும் மைக் சின்னத்தில் கூட சீமான் மூணாவது இடத்துக்கு கண்டிப்பாக வருவார் என்பது என்னுடைய கருத்து. அது பாஜகவோட எண்ணம் பலிக்காது. ஸோ சில இடங்களில் ரெண்டாவது இடத்துக்கு போட்டி நடக்குது. அந்த இடங்களில் பாஜகவோ அதிமுகன்ற ஒரு போட்டி போயிட்டுருக்கு. அது ரெண்டாவது இடத்துக்கு தான் போட்டி. மேற்குலேயும் தெற்குலேயும் வந்து கிட்டத்தட்ட அந்த போட்டியில் வந்து சில இடங்களில் அதிமுகவும் சில இடங்களில் பாஜகவும் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது.
மற்றும் ஒரு நேர்காணலை சந்திப்போம். நன்றி.
நன்றி சார், thank you.